அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதிக்குள்ள நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு பாபா வங்கா அவர்கள் கணித்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்புகள் அப்படின்றதற்கே நிறைய வரவேற்பும் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய கணிப்புகள் உலக நிகழ்வுகளாகட்டும் ஜோதிட கணிப்புகளாகட்டும் பலவும் பார்த்திங்க அப்படின்னா உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவர்களுடைய கணிப்புக்கு அதிக வரவேற்பும் எதிர்பார்ப்பும் இருக்கிறது. தற்போது அவர்களுடைய கணிப்பு வெளியாகி பெருமளவில் பார்த்தோம் அப்படின்னா மக்களை கவர்ந்திருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். அதிக அளவில் பார்க்கப்பட்டு வரக்கூடிய கணிப்புகளில் இதுவும் ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள்ள நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய சில அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது சில அசுப யோகங்களை உருவாக்கவிருக்கிறது. இந்த யோகம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த தாக்கம் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கினருக்கு எப்படி இருக்க பெற போகிறது, அவங்களுக்கு விபரீத அசுப பலன்களை ஏற்படுத்த போகிறதா அல்லது சுப பலன்களை ஏற்படுத்த போகிறதா, அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நல்லதாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் கெடுதலாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெருமளவில் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அது பாதகமான விளைவுகளை உடனுக்குடன் தரலை அப்படின்னாலும் சிறிது காலத்திற்கு பிறகு உங்களுக்கு விபரீத யோகத்தை அது உண்டாக்க செய்கிறது. இது மிகப்பெரிய அளவில் பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தலாம். இந்த சிக்கல் அப்படிங்கிறது வாழ்நாள் முழுவதும் தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை உண்டாக்கலாம். திடீர் பண நெருக்கடி, திடீர் பண திண்டாட்டம், இந்த மாதிரியான சிக்கல்களுக்கு ஆளாவீங்க. அதே மாதிரி சில பேரை பொறுத்த வரைக்கும் வேலை பறிபோவதற்கான காரணமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளாகட்டும், உங்களுடைய செயல்களாகட்டும் அதீத கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் மற்றவர்களிடம் நீங்கள் பேசும்போதும் பழகும் போதும் உஷாராக இருக்க பாருங்க. யாரையும் காயப்படுத்தி பேச வேண்டாம். தங்களுடைய ஆணவத்தை வெளிப்படுத்தாதீங்க. அது மிக பெரிய அளவில் துரதிருஷ்டத்தை தங்களுக்கு உண்டாக்கலாம். இந்த நேரம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகளையும் கலவையான நிலைகளையும் உருவாக்குகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சூதானமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னீங்கன்னா பிரச்சனை எதுவும் கிடையாது. அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடுவது, அடுத்தவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குறது, அடுத்தவர்களுக்காக பரிந்து பேசுறது, அடுத்தவர்களை காயப்படுத்துவது அப்படின்னு எல்லா விஷயங்களும் அடுத்தவர்களுக்காக நீங்கள் நல்லது செய்தாலும் சரி, கெடுதல் செய்தாலும் சரி, அது தங்களையே வந்து சாரும். அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதி உஷாராக நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். பொருளாதார ரீதியான வீழ்ச்சிகளை அடிக்கடி நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத நிதி நெருக்கடிகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். பணியிடச் சூழல் தங்களுக்கு சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் இருக்கப்பெறுகிறது. அதனால சக பணியாளர்கள் மத்தியிலேயோ அல்லது உயர் அதிகாரிகள் மத்தியிலேயோ கூடுமான வரைக்கும் அதிக எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத வேலையில இடைஞ்சல்கள், பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா வேலையே பறி போவதற்கான வாய்ப்பாகவும் அமையப்பெறலாம். அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் பணியிடத்துல அதீத கவனத்தோடு இருப்பதும் உயர் அதிகாரிகள் சக பணியாளர்களிடத்துல பக்குவமாக அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே போல வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாக வாய்ப்புகள் கிடையாது. மேலும் வெளியூர்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் தாமதமாக வந்து சேர்ந்தாலும் அது தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்தாது. அதனால கொஞ்சம் உஷாரா இருங்க, எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் பயணங்களை அடிக்கடி மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். மேலும் உடல் ஆரோக்கியம் ரீதியாக மிகப்பெரிய அளவில் சிக்கல்கள் உருவாகும். மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய அளவுக்கு தங்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வதோடு நன்ற ஓய்வு எடுக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. பிள்ளைகள் விஷயத்தில் கனிவோடு நடந்து கொள்ளுங்க. அதிக கண்டிப்பு அப்படிங்கிறது பிரச்சனையை உருவாக்கலாம். சில நேரங்களில் பிள்ளைகள் மூலமாக அவப்பெயர் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதற்காக பிள்ளைகளை போட்டு டார்ச்சர் பண்ணுறதோ அப்படி இல்லைன்னா பிள்ளைகளிடத்துல கடுமையாக நடந்து கொள்வதோ கூடாதுங்க. ஏன்னா கிரகங்கள் அப்படி இருக்கிறதுனால அவர்கள் மூலம் சில பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குமே தவிர்த்து பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலும் அவர்கள் மீது கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே சமயம் மற்றொரு புறம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு படிப்பில் மந்தத்தன்மை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் படிப்பில் உஷாராக செயல்பட பாருங்க. அதீத கவனம் தேவைங்க. அதே மாதிரி விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கும் கொஞ்சம் நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது, வெற்றி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது விளையாட்டுத்துறை மாணவர்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வெளிநாடு சென்று கல்வி பயிலணும்னு நினைக்கிறவங்க, இல்லை வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க, ஆராய்ச்சி கல்வி பண்ணுறவங்களுக்கெல்லாம் வெளிநாடு பயணங்கள் சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் ரொம்ப நாளாக வேலை தேடிட்டுருக்கேன், இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்றவங்களும், இல்லை படிப்பை முடிச்சுட்டு வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும், அல்லது அரசு பொது தேர்வு எழுதியிருக்கிறவங்க, இல்லை அரசு வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் முயற்சித்தால் வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதுவும் தங்களுடைய விடாமுயற்சியின் அடிப்படையாகவும் தங்களுடைய புத்திசாலித்தனத்தின் திறமையின் அடிப்படையிலையும் தங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி ஆன்மீக ரீதியான நாட்டம் தங்களுக்கு அதிகரிக்கலாம். வெளியூரில் இருக்கக்கூடிய, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இறை தலங்களை தேடி சென்று தரிசனம் செய்வீங்க. அதன் வாயிலாக தங்களுடைய மனம் அமைதியும் சாந்தமும் அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் குடும்பம் ரீதியாக இல்லை மற்ற விஷயங்கள் ரீதியாக நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும்.
அதே மாதிரி துறை வல்லுநர்கள் சார்பாக நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்க பாருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே சமயம் இந்த நேரத்தில் திருமணம் சார்ந்த சுபகாரியங்களில் சில பல தடைகளுக்கு பிறகு சுபகாரியங்கள் நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரியங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்வீங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. அதே போல் உற்றார் உறவினர்கள் மத்தியிலையும் சரி, நண்பர்கள் மத்தியிலையும் சரி, தேவையில்லாத விவாதங்கள் வாக்குவாதங்கள் எழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதிலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அலைச்சல் அதிகமாகவே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லா விஷயத்திலையுமே அலைச்சல் இருக்கும். ஒரு நிதானமாக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். அதே போல் இந்த நேரத்தில் சிந்தித்து செயல்படுவது அவசியமான ஒன்று. எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தும் கவிழ்த்த அப்படின்னு செய்யக்கூடாது. அதே போல் எந்த ஒரு விஷயத்திலையுமே அகலக்கால் வைக்கக்கூடாது. ஆணவத்தோடு செயல்படுவதோ பேசுவதோ இருக்கக்கூடாது. தலைகணம் கொஞ்சம் அதிகரிக்கும், முன்கோபம் சற்று வெளிப்படும். அதனால் இந்த நேரத்தில் கொஞ்சம் உஷாராக இருங்க. நீங்கள் முன்கோபப்படுவதாலேயோ ஆணவத்தை வெளிக்காட்டுவதாலேயோ இன்று உங்களுக்கு அது திருப்திகரமாக இருந்தாலும் இனி வரக்கூடிய காலத்தில் அதற்கான பலனை அறுவடை செய்வீங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்படணும். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சனி பகவானினுடைய தாக்கத்தில் இருப்பதோடு மட்டும் இல்லாமல் அசுப கிரகங்களினுடைய யோகத்திலையும் நீங்கள் சிக்கி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும்.